Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றின டீட்டெயில் தான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸில் வந்து வந்திருக்கு. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ நீங்கள் அங்கேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்ன மாதிரியான ஜாபு, அதுக்கான சேலரி பேக்கேஜ் வந்து என்ன, ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது, டிஸ்ட்ரிக் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வாங்க நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ எங்கேருந்து வந்திருக்குன்னு பாருங்கள். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாவட்ட அளவில் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ ஸோ நீங்கள் அங்கேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா மாவட்ட வாயிலாக வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊதியம் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15,900 ரூபாயிலிருந்து 50,400 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு நல்ல சேலரி பேக்கேஜ்னே சொல்லலாம். ஒரு கவர்மெண்ட் வேலை நம்ம ஏரியாலேயே வந்து கிடைக்கிது, 15,000லேருந்து 50,000 வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஒரு சூப்பரான வாய்ப்புனே வந்து சொல்லலாம். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா 1/7/2025 அப்போது அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டுக்குள்ளே உங்களோட வயது வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பொதுப்பிரிவு, அதாவது ஜென்ரலில் இருக்கிறவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்குது. அவங்களாம் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர், அருந்ததியர், பட்டியர் பழங்குடியினர் மற்றும் ஆதரவற்ற விதவை, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 18 வயசுலேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச வரம்பிலிருந்து 10 ஆண்டுகள் வரை நீடிப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எல்லாத்துலேருந்து ஒரு 10 ஆண்டு வரை நீடிப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் இராணுவ வீரர். நீங்கள் வந்து முன்னாள் இராணுவ வீரராக இருக்கீங்க அப்படின்னா, பொது பிரிவில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு 18லேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் இராணுவ வீரர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீமு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், ஆதி திராவிடர், பட்டியல் பழங்குடியினர், இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 18 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இன்னொரு முக்கியமான குறிப்பு இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், வேறு எந்த அரசு பணிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர் மேற்கண்ட வயது சலுகை பெற இயலாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே செக் பண்ணி பார்த்துக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்த காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1483. அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்குமே சேர்ந்து சொல்லியிருக்காங்க. 1483 காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக் வைஸாக எவ்வளோ இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்புறமா வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இனச்சுழற்சி விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டங்களில் உள்வாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு டிஸ்ட்ரிக்குள்ளேயே தான் வந்து போடுவாங்க. கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு வந்து கண்டிப்பாக முடிச்சுக்கணும். அதாவது நீங்கள் கண்டிப்பாக 10th எழுதியிருக்கணும், 10th pass பண்ணியிருக்கணும், அவங்க தான் அப்ளை பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, அதாவது 8th வரைக்கும் நீங்கள் தமிழ் மொழியில் படிச்சிருக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரங்கள் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை படித்திருக்க வேண்டும். அதாவது 8th வரைக்கும் நீங்கள் தமிழ் படிச்சிருக்கணும். இப்போ நீங்கள் மெட்ரிக்காக கூட இருக்கலாம். ஸோ மெட்ரிகுலேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் தமிழாக இருக்கும்ல, ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து எலிஜிபிள் தான். ஸோ நீங்கள் தமிழே இல்லாமல் வெறும் இங்கிலீஷ் கல்வி மட்டுமே படிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது. ஸோ உங்களோட சப்ஜெக்டில் ஒரு சப்ஜெக்ட் தமிழ் கண்டிப்பாக வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்க கட்டணம். விண்ணப்பிக்க கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா வந்து கட்டணும். பொது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா வந்து கட்டணம் கட்டணும். ஆதி திராவிடர், பழங்குடி இல்லை பட்டியல் பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா நீங்கள் வந்து கட்டினா வந்து போதும்னு சொல்லியிருக்காங்க விண்ணப்ப கட்டணம். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா 9/11/2025 தாங்க இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள். ஸோ அதுக்குள்ளே யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கல்வி தகுதி, அதாவது உங்களோட எஜுகேஷன் எவ்வளோ, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பதிவேற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க மேலே சொன்ன கண்டிஷன்லலாம் இருக்கிறவங்க கல்வி தகுதி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயது, இதுக்கெல்லாம் கண்டிஷனில் இருக்கிற அப்ளிகேஷன் மட்டும்தான் வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, மித்தெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படிவம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இணையத்தில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வெப்சைட் மூலிமா நீங்கள் உள்ளே போய் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ டிஸ்ட்ரிக் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட் கேட்டகரிஸ் வைஸாக வந்து தெளிவாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ நான் என்னென்ன டிஸ்ட்ரிக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி டோட்டலாக கொடுத்துருக்குறாங்கிறத மட்டும் நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா 37 டிஸ்ட்ரிக்குமே வந்து வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த கேஸ்டில் இருக்கீங்க, அதுக்கு எவ்வளோ வேக்கன்சின்னு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, உமன்ஸ்க்கு மட்டுமே தனியாக எவ்வளோ ஒதுக்கீடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உமன்ஸ்க்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், அரியலூர் டிஸ்ட்ரிக்கு. அரியலூர் டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா 33 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுக்கு 52 வேக்கன்சி, கோயம்புத்தூருக்கு வந்து பாருங்கள் 14 வேக்கன்சி, கூடலூருக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கடலூர் டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா 37 வேக்கன்சி, தருமபுரிக்கு வந்து 21 வேக்கன்சி, திண்டுக்கலுக்கு 39 வேக்கன்சி, ஈரோடுக்கு வந்து பார்த்திங்கன்னா 26 வேக்கன்சி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 33 வேக்கன்சியும், காஞ்சிபுரமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 55 வேக்கன்சி, கன்னியாகுமரிக்கு வந்து 30 வேக்கன்சி, கரூருக்கு 32 வேக்கன்சி, கிருஷ்ணகிரிக்கு 50 வேக்கன்சி, மதுரைக்கு 69 வேக்கன்சி, மயிலாடுதுறைக்கு 31 வேக்கன்சி, நாகப்பட்டினத்துக்கு 18 வேக்கன்சி, நாமக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 33 வேக்கன்சி. அடுத்தது பாருங்கள், பெரம்பலூருக்கு வந்து 16 வேக்கன்சி, புதுக்கோட்டைக்கு 83 வேக்கன்சி. இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டைக்கு அதிகமாக இருக்குது, 83 வேக்கன்சி. ராமநாதபுரத்துக்கு 17 வேக்கன்சி, ராணிப்பேட்டுக்கு 31, சேலமுக்கு 54 வேக்கன்சி, சிவகங்கைக்கு 51 வேக்கன்சி, தென்காசிக்கு 36 வேக்கன்சி. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் வந்து பாருங்கள் 91 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது தேனிக்கு வந்து 20, நீலகிரிக்கு 9 வேக்கன்சி, தூத்துக்குடிக்கு 32 வேக்கன்சி, திருச்சிராப்பள்ளிக்கு 72 வேக்கன்சி விட்டுருக்காங்க, திருநெல்வேலிக்கு 24 வேக்கன்சி, திருப்பத்தூருக்கு 24 வேக்கன்சி, திருப்பூருக்கு 19 வேக்கன்சி, திருவள்ளூருக்கு 88 வேக்கன்சி, திருவண்ணாமலைக்கு 69 வேக்கன்சி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருவாரூருக்கு வந்து பார்த்திங்கன்னா 38 வேக்கன்சி, வேலூருக்கு 26 வேக்கன்சி, விழுப்புரமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 வேக்கன்சி, விருதுநகருக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 வேக்கன்சின்னு சொல்லி 37 டிஸ்ட்ரிக்குக்கு வந்து விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு, ஸோ அந்த டிஸ்ட்ரிக்குக்கு எவ்வளோ வேக்கன்சி விட்டுருக்காங்க, கேஸ்ட் கேட்டகரிஸ் வைஸில் எவ்வளோ விட்டுருக்காங்க, உமன்ஸ்க்கு எவ்வளோ வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஒரு நல்ல வேக்கன்சியாகவே வந்து விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் 10th முடிச்சிருந்தாவே போதும், நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ உங்களுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான். சேலரி வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 50,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு நல்ல சேலரி பேக்கேஜ்னே வந்து சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தெரியும், Government of Tamil Nadu Rural Development and Panchayat Raj டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஊராட்சி செயலாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க 2025-26. ஸோ நீங்கள் இதுக்குள்ளே போய் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் உள்ளே போய் டேரெக்டாகவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ஆப்ஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க விரும்பும் மாவட்டம், என்ன மாவட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், தொட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்குமே வருது, 37 டிஸ்ட்ரிக்குமே வருது. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் வேணாலும் அப்ளை பண்ணலாம், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் தான் அப்ளை பண்ணணுன்ட்டு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா டிஸ்ட்ரிக்டில் அதிகமான வேக்கன்சி இருக்குது. ஸோ நீங்கள் அங்கேயுமே வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அங்கே வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு வாய்ப்பு வகைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Vacancy reservation கம்யூனல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்க, பிசியா, எம்பிசியா, எஸ்சி, எஸ்டியா, ஜென்ரலா, எஸ்சிஏ ஏவா, பிசி முஸ்லீமான்னு சொல்லி நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலினம், நீங்கள் வந்து மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர்னு இருக்குது, அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு வகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலியிட ஒதுக்கீடு வகைன்னு சொல்லியிருக்காங்க, வேக்கன்சி ரிசர்வேஷன் கேட்டகரி. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்களின் தலைப்பெழுத்து, அதாவது இனிஷியல், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களோட இனிஷியல் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்கள் பெயர் வந்து டைப் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தந்தை பாதுகாவலர் பெயர், அதில் ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து உங்கள் இனிஷியலும், அதாவது இந்த பாக்ஸில் வந்து உங்கள் இனிஷியலும், இந்த பாக்ஸில் வந்து உங்களோட அப்பா பெயர், மேரேஜ் ஆயிருந்தால் உங்களோட ஹஸ்பண்ட் பெயர் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர், எஸ்எஸ்எல்சி பாஸ்டு கேண்டிடேட்ஸ்க்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து பாருங்கள், கொரோனா காலப்பகுதியில் நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றீர்களா? அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் கொரோனா டைமில், கோவிட் டைமில் நீங்கள் வந்து 10th pass ஆனீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி அங்கே நோன்னு வந்து கிளிக் ஆகிருக்கு. நீங்கள் எஸ்னா எஸ் கிளிக் பண்ணிக்கலாம், நோனா நோ கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கல்வி அமைப்பு, போர்ட் ஆஃப் எஜுகேஷன், நீங்கள் வந்து ஸ்டேட் போர்டில் படிச்சிங்களா, இல்லை சிபிஎஸ்சியா, இல்லை ஐசிஎஸ்சியா, இல்லை மெட்ரிகுலேஷனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எதில் படிச்சிங்களோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் மாதம், நீங்கள் எந்த இயர் வந்து கொடுத்தீங்க அப்படின்னு இதிலே வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எந்த இயர் முடிச்சிருக்கீங்கன்னு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த மந்த்து கொடுத்துருக்கீங்கன்னு நீங்கள் இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களோட நீங்கள் 10ஆம் வகுப்பு முடிச்சிருப்பீங்களா, அதுக்கு சான்றிதழ் நகல் எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் வந்து கேட்குறாங்க. அந்த மார்க் ஷீட்டை வந்து நீங்கள் இதில் வந்து கொடுக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்கள் ஃபோனில் வந்து ஃபோன்லேயோ லேப்லேயோ அது ஒன்றில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இங்கே சூஸ் ஃபைல்னு இருக்குல்ல, அதில் நீங்கள் வந்து கொடுக்கணும். அது ஃபைல் சைஸ் வந்து பாருங்கள், மினிமம் 20 கேபியிலிருந்து மேக்ஸிமம் 100 கேபிக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது வந்து என்ன ஃபைல் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் PNG, JPEG, JPG, PDF இதில் தான் வந்து இருக்கணும். அப் டு 5 MB வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து கம்ப்ரஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் அட்டையின் சான்றிதழ் எண், பதிவு எண் வந்து கேட்குறாங்க. அதாவது எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டோட சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும்ல, மார்க் ஷீட்டுக்கு மேலே ஒரு சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும், அந்த நம்பர் வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு, என்ன வகுப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அதுவும் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. மதம், நீங்கள் என்ன மதம், என்ன ரிலீஜன்னு சேர்ந்தவங்க அப்படின்னு வந்து இருக்குது. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உட்பிரிவின் பெயர், உங்கள் கேஸ்ட் பெயர் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து முன்னாள் இராணுவ வீரரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் எல்லாமே நோன்னு ஆட்டோமேட்டிக்காக கிளிக் ஆகிருக்கு. நீங்கள் எஸ்னா எஸ் கொடுக்கலாம், நோனா நோலே விட்டுறலாம். அதே மாதிரி ஆதரவற்ற விதவையான்னு கேட்டிருக்காங்க, அதுக்கும் நீங்கள் என்னென்னு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள்னால் எஸ்னா எஸ், நோனா நோன்னு கொடுக்கலாம். குடும்ப அட்டை எண், அதாவது ரேஷன் கார்டு நம்பரு, பிறந்த தேதி, உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுக்கணும். இங்கே வந்து உங்களோட ஏஜ் வந்து கொடுக்கணும். ஏஜ்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே வந்து உங்கள் ஏஜ் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும்.
நெக்ஸ்ட் வந்து எந்த மாவட்டம், உங்களோட சொந்த மாவட்டம், நீங்கள் இப்போ எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர் வந்து கொடுங்க இங்கே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மின்னஞ்சல் இருந்தால் எஸ்னா எஸ் கொடுங்க, எஸ்னா நீங்கள் வந்து எஸ் கொடுக்கலாம். எஸ் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகுதா, இங்கே வந்து உங்களோட இமெயில் ஐடி வந்து கொடுங்க. நோனா விட்டுறலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கேட்குறாங்க பாருங்க, 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் நீங்கள் வந்து தமிழை ஒரு பாடமாக பண்ணீங்களான்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து தொடர்பு முகவரி கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸில் வந்து உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணணும். அது என்ன ஸ்ட்ரீட்டு, எந்த சிட்டியில், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னு கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சல் குறியீடு, உங்களோட பின்கோடு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட வகுப்பு சான்றிதழுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து ஃபைல் வந்து பண்ணுங்கள். அது வந்து 20 கேபிலேருந்து மேக்ஸிமம் 100 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அவங்க சொன்ன இந்த ஃபைலை மட்டும்தான் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதில் நீங்கள் கம்ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர்களின் புகைப்படம், உங்களோட ஃபோட்டோமே 20லேருந்து பார்த்திங்கன்னா 100 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அது இந்த ஃபார்மேட், இந்த 3 ஃபார்மேட்டில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்களின் கையொப்பம், உங்களோட சிக்னேச்சர், ஒரு ஷீட்டில் வந்து உங்கள் சிக்னேச்சரை போட்டு அதை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 100 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். இந்த 3 ஃபைல் ஃபார்மேட்டில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில் பண்ணதுக்கப்புறம் அப்படியே கீழே பாருங்கள், உறுதிமொழி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த உறுதிமொழி படிச்சுட்டு இந்த பாக்ஸில் எல்லாமே நீங்கள் வந்து டிக் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். டிக் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கேப்ஷன் கோடு வந்து கேட்டிருக்காங்க. இந்த கேப்ஷன் கோடு வந்து கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டெப் 2க்கு வந்து போவீங்க. ஸ்டெப் 2 வந்து என்னென்னா மொபைலில் ஓடிபி வரும் வெரிஃபிகேஷனுக்காக. அந்த வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதோட லிங்க்கை வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது எல்லாருமே வந்து பயன்படுத்துங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினே வந்து சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கையும் அப்ளை லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒன்ஸ் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது போன்ற கவர்மெண்ட் ஜாப் நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.